அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வீணை அத்தியாயங்கள் 51 மற்றும் 52. பல்லவ மாமன்னர் நந்திவர்மன் மிக அமைதியாக பேசினார். அவர் எதிரே கை கட்டி மிக மரியாதையுடன் நின்றிருந்தவர்களை ஒவ்வொருவராக பெயர் சொல்லி அழைத்து அமருமாறு கூறினார். பிறகு அவர்களை பார்த்து, நரேந்திரா, இதுவரை சுதந்திரமாக நடமாடிய நீ இன்று முதல் கட்டுப்பாட்டிற்குள் சிக்குகிறாய். கட்டுப்பாட்டுடன் கூடிய சுதந்திரத்தால் மட்டுமே வெற்றியடைய முடியும். தோள் வலிமை உடையவன் நீ. பல நாடுகளை சுற்றி வந்தவன். பல்லவ நாட்டை சுற்றி பார்க்க வந்தாய். இங்கே தங்கிவிட முடிவெடுத்தாய். ஏனோ மீண்டும் காம்போஜம் செல்ல திடீரென இப்படி முடிவெடுத்துள்ளாய். உன் மனதிற்குள் பெரும் போராட்டம் உண்டு என கூறிவிட்டு சற்று நிறுத்தி சைலேந்திரியின் பக்கம் திரும்பி அவளை நோக்கினார். சைலேந்திரி, உன் தாயை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உன் தாய் வழி பாட்டி பல ஆண்டுகளுக்கு முன்பு காஞ்சிபுரத்தில் தான் இருந்தாள். சிறந்த கலை குடும்பம். அப்பொழுது நான் மிகச் சிறுவன். காஞ்சிபுரம் சென்று என்னை சந்திக்குமாறு உன் தாய் உன்னை அனுப்பினாள். வீணை கலையில் சிறந்தவள் உனது தாய். உன் தாய்தான் உனக்கு குரு என்பதும் எனக்கு தெரியும். காஞ்சிக்கு சென்றால் வீணையின் நுணுக்கங்களை மேலும் அறியலாம் என்ற எண்ணத்தில் உன்னை இங்கு அனுப்பினாள். உனக்கு துணையாக பெரியவர் ஒருவரையும் அனுப்பினாள். கடல் மல்லை துறையில் இறங்கியதிலிருந்தே நடந்த சம்பவங்களை நான் அறிவேன். உனக்கு ஏற்பட இருந்த ஆபத்தையும் அறிவேன் நான். முகுந்தன் வீணை கலையில் மேதை. அவர் உனது வீணையை நேசித்தார். உன்னோடு பாசம் கொண்டு பழக விரும்பினார். ஆனால் நீ அவரை தவறாக நினைத்து விட்டாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சைலேந்திரியால் அமைதியாக இருக்க முடியவில்லை. இதுவரை அடக்கி வைத்திருந்த உணர்வுகள் பொங்கி பீறிட்டன. எழுந்து நின்றாள் அவள். சக்கரவர்த்திகளே, என்னை பொறுத்தருளுங்கள். நானும் பெரியவரும் கடல் மல்லைக்கு வந்தோம். வழியில் நந்தீசன் குறுக்கிட்டு என்னை பரமகுரு வீட்டில் கொண்டு சேர்த்தார். பரமகுரு வீணைக்கலையில் மாமேதை என்று அறிந்ததால் நான் அங்கேயே தங்கியிருக்க சம்மதித்தேன். நந்தீசன் குணக்கேடு உடையவர் என்பதை பிறகுதான் புரிந்து கொண்டேன். தங்களை அடிக்கடி சந்திக்கும் முகுந்தன் என்னை காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவிக்கிறேன். அவர் ஒரு மாமேதை என்று அறிந்தேன். ஆனால் நந்திபுரம் வந்த பிறகு அவரது உள்நோக்கம் வெளிப்பட்டது. என்னையும் நரேந்திரனையும் அவர் பிரித்துவிட முடிவு செய்திருக்கிறார். அவரது பார்வையும் பேச்சும் அவர் மேதை தன்மைக்கு ஏற்புடையனவாக இல்லை. நானும் நரேந்திரனும் காம்போஜம் திரும்ப முடிவு செய்திருப்பதை தடுக்க விரும்புகிறார் அவர். இவர் யார் எனது சொந்த நலன்களில் குறுக்கிட? சக்கரவர்த்திகளை சந்திக்க தடையாக இருப்பவர் முகுந்தன் என்பதை அறிந்து நான் மிக வருந்தினேன்.
குருநாதர் பரமகுருவுக்கும் அதே நிலைதான். மிகவும் தயால குணமுடையவராகவும் மக்களால் எளிதில் நெருங்கக்கூடியவராகவும் இருக்கும் மாமன்னரான தங்களை சந்திக்க விடாமல் அவர் ஏன் தடுக்கிறார்? பரமகுருவை காஞ்சிக்கு அழைத்தீர்கள், என்னையும் ஆபத்திலிருந்து காத்து காஞ்சி மாளிகைக்கு வரச் செய்தீர்கள். ஆனாலும் தங்களை சந்திக்க முடியவில்லை. ஏன்? சக்கரவர்த்திகளே, பல்லவ நாட்டில் ஏற்பட்டிருக்கும் குழப்ப சூழ்நிலையை விட என் மனதில் ஏற்பட்டிருக்கும் குழப்பமே மிக அதிகம். அதை தீர்க்கவே நான் மீண்டும் காம்போஜம் திரும்ப முடிவு செய்திருக்கிறேன். என்னுடன் நரேந்திரனும் வருவதற்கு சம்மதித்திருக்கிறார். எங்கள் முடிவை முகுந்தன் தடுக்கிறார். பல்லவ நாட்டின் இன்றைய நெருக்கடி நிலையை சுட்டிக்காட்டி நரேந்திரன் மனதை மாற்ற வாக்குறுதி பெற முயல்கிறார் அவர். சக்கரவர்த்தி அவர்களே, முகுந்தனிடம் கேளுங்கள். அவரை இங்கே அழைத்து விசாரியுங்கள். கலைஞர்களின் பழிக்கு ஆளாகாமல் தங்களுக்கு என்றும் உதவக்கூடிய பேரறிஞராக மட்டுமே இருக்குமாறு அவருக்கு கட்டளையிடுங்கள் சக்கரவர்த்தி என்றாள் அவள். அவள் பேச்சில் ஆத்திரமும் கோபமும் மிகுந்து காணப்பட்டன. சைலேந்திரியா இவ்வாறு எல்லாம் பேசுகிறாள் என்று அங்கிருந்தவர்கள் அனைவருமே வியப்படைந்தனர். இடையில் பெரியவர் குறுக்கிட்டார். சக்கரவர்த்தி அவர்களே, சைலேந்திரி வயதில் சிறியவள், வீணை கலையில் தேர்ந்தவள் என்ற பெருமை ஒன்றை தவிர அவள் மற்ற குணத்தில் குழந்தைதான். என் மூலம் அவள் சொல்லி இருக்கலாம். அவள் பேச்சில் மரியாதை குறைவு ஏதாவது இருந்தால் பொறுத்தருளுங்கள். முகுந்தன் மீது எனக்கும் கோபம்தான். ஆனால் அதைவிட நரேந்திரன் மீது எனக்குள்ள கோபம் அதிகம். அவன் இளம் பெண்களை வசியம் செய்யும் ஆற்றல் மிகுந்தவன். ஓர் ஊர் ஓர் தேசம் என்று இல்லாமல் கப்பலில் சுற்றி வரும் அவனுக்கு எவ்வளவு ஊர்களில் எவ்வளவு பேருடன் தொடர்போ. சைலேந்திரி ஊர் உலகம் அறியாத சிறுமி. கடல் கடந்து காஞ்சிக்கு வந்து வீணையின் நுணுக்கம் கற்பித்து பத்திரமாக அழைத்து வருமாறு என்னிடம் அவளை அவளது தாய் ஒப்படைத்தாள். என் விருப்பப்படி என் கட்டளைப்படிதான் அவள் நடக்க வேண்டும். பல்லவ மண்ணில் காலடி எடுத்து வைத்தது முதலே எல்லாமே குழப்பமே. சைலேந்திரி இங்கே தங்கியிருப்பது சரி என்று நான் தான் முடிவு எடுத்தேன். அதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. நரேந்திரனுடன் சைலேந்திரி பழகுவதை தடுக்க வேண்டும். அவன் சைலேந்திரியை மயக்கிவிட்டான். விவரமறியா பெண்ணின் மனதில் சஞ்சலம் ஏற்படுத்தி விட்டான். இனியும் கன நேரம் அவன் இங்கே தங்கி இருப்பதோ அல்லது சைலேந்திரி விருப்பப்படி அவளுடன் காம்போஜம் வருவதோ ஆபத்தானதுதான். இன்னும் சொல்ல போனால் நரேந்திரனால் பல்லவ நாட்டிற்கும் கூட ஆபத்துதான் என்று கூறும்போது நரேந்திரன் துள்ளி எழுந்தான். பெரியவரே, என்ன சொன்னீர்கள்? இது அரசவையாக இருப்பதால் அடங்கி இருக்கிறேன். ஆபத்தானவன் என்று என்னை சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை?
ஆபத்தானவனாக இருந்தால் உங்களை காப்பாற்றி இருப்பேனா? சைலேந்திரியை மட்டும் காப்பாற்றி உங்களை பிரித்து திண்டாட விட்டிருக்கலாமே. எனக்கும் சைலேந்திரிக்கும் ஏற்பட்டிருக்கும் காதல் தெய்வீகமானது. அவளை தேட நாம் இருவரும் புறப்பட்டோமே. ஆபத்தானவனாக இருந்தால் அப்போதே உங்களுக்கு இடையூறு செய்திருக்க மாட்டேனா? மரக்கலத்தில் அவள் பாடிக்கொண்டிருக்கும் போதே அவளது இசையில் மயங்கினேன். நாடு நகரம் என்று நான் ஊர் சுற்றுபவன் தான். ஆனால் இசை என் மூச்சு. இசை ஒன்றிற்கு மட்டுமே நான் கட்டுப்படுபவன். எங்கள் காதலை தடுக்க யாராலும் முடியாது. பெரியவரை முகுந்தன் தூண்டிவிட்டிருப்பார் என்று நினைக்கிறேன் நான். இள வயதினரான அவருக்கு காதலின் மதிப்பு தெரியவில்லை. இன்னொரு தடவை பெரியவர் முறைகேடாக பேசினால் நடப்பதே வேறு என சீறிய நரேந்திரனை அரசர் கையமர்த்தி, நரேந்திரா, வீரனுக்கு அழகே கட்டுப்பாடுதான். சைலேந்திரி மீது நீ கொண்டுள்ள காதல் தூய்மையானது என்பதை நான் அறிவேன். உன்னை சந்தித்து சைலேந்திரி மனம் விட்டு பேசியதையுமே நான் அறிவேன். அவள் நினைப்பது போல முகுந்தனை பற்றி சைலேந்திரியும் நீயும் நினைப்பது தவறு. உங்கள் இருவர் காதலுக்கும் இடையூறு விளைவிப்பவர் அவர் அல்ல. சைலேந்திரி நினைப்பது போல அவர் அவளிடம் தவறான எண்ணம் கொண்டிருக்கவில்லை. சக்கரவர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பரமகுரு இடையில் குறுக்கிட்டார். சக்கரவர்த்திகளே, இதுவரையில் தங்களை சந்திக்க விடாமல் முகுந்தன் ஏன் தடுத்தார்? அவர் என் வீட்டிற்கு வருவார், வீணையின் நுணுக்கங்களை விவரிப்பார், ஸ்வரங்களை பற்றியும் விவாதிப்பார். திருஞான சம்பந்த பெருமானின் பதிகங்களை வீணையிலே மீட்டி அதை பற்றி ஆராயும் அவர் ஆற்றலை கண்டே நான் வியப்பேன். பல்லவ சக்கரவர்த்திகளாகிய தங்களைப் போன்று பரிவாதினி வீணையை மீட்ட வல்லவர் என்பதை அறிந்தபோது நான் மேலும் மேலும் வியப்படைந்தேன். பல்லவ நாட்டில் ஒரே வயதுடைய இரண்டு இசை மேதைகள் என்பது எனக்கு பெருமைதான். ஆனால் அவர் ஏன் தங்களுக்கும் எனக்கும் இடையே குறுக்கே நின்றார்? நந்திபுரம் வந்து இவ்வளவு நாட்களாகியும் தங்களை சந்திக்க அவர் ஏன் ஏற்பாடு செய்யவில்லை? சக்கரவர்த்திகள் முன்னிலையில் நான் வீணை இசைக்க ஆசையும் ஆர்வமும் கொண்டேன். அதற்கு தடையாக அவர் இருந்தது ஏன்? என் வீட்டிலேயே தங்களை எதிர்த்து சதி நடப்பதை அவர் அறிந்து உங்களுக்கு அறிவிக்கவில்லையே, அது ஏன்? சாலினி என்ற பெண் படுகொலை செய்யப்பட்டால் இவையெல்லாம் எனக்கு கவலையை தருகின்றன. பூஞ்சேரியில் என் வீட்டின் நிலை என்ன? யார் பார்த்துக் கொள்கிறார்கள்? ஒன்றுமே எனக்கு புரியவில்லை என இதுவரை அடக்கி வைத்திருந்த மனக்குமுறலை அவர் வேகமாக கூறும்போது அவர் உடல் நடுங்கியது. நந்திவர்மன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து அவர் அருகே வந்தார். அவரது கரங்களை பற்றி, இசை மேதை பரமகுரு அவர்களே, தங்களை பெற்றிருப்பதற்கு இந்த நாடு பெருமை அடைகிறது. நான் உங்கள் அருகே தானே எப்போதுமே இருந்தேன். உங்களுடன் இணைந்து வீணையை மீட்டி இருக்கிறேன். நந்திபுரம் வந்த பிறகும் நான் பல தடவை தங்களை சந்தித்து அளவலாவி மகிழ்ந்திருக்கிறேன். உங்கள் கரத்தை பற்றி பேசியிருக்கிறேன். அந்த ஸ்பரிசத்தை நீங்கள் உணரவில்லையா? மன்னர் தன் அருகே வந்து தன் கரத்தை பற்றியதுமே அவர் பேசியதை கேட்டு பரமகுரு திடுக்கிட்டார், பரபரப்பு அடைந்தார். யார் யார் என் அருகே வந்திருப்பது? முகுந்தனா? பல்லவ சக்கரவர்த்திகளா? முகுந்தன் குரல் போல் இருக்கிறதே. அதே உணர்வு, அதே ஸ்பரிசம், அதே குரல், அதே பரிவு என்று பரமகுரு மேலும் பேச முடியாமல் தடுமாறினார். நந்திவர்மன் பரமகுரு அருகே வந்து குனிந்து அவருடன் பேசியதையும் பரமகுரு அவருக்கு மறுமொழி கூறியதையும் சைலேந்திரியும் நரேந்திரனும் பெரியவரும் கண்டு திகைத்தனர். மதிப்புமிகு பரமகுரு அவர்களே, முகுந்தனும் நானும் ஒருவரே. இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தாங்கள் புரிந்து கொள்ளவில்லையா என்றார் நந்திவர்மன். ஒரே சமயத்தில் பரமகுரு, சைலேந்திரி, பெரியவர், நரேந்திரன் அனைவருமே திடுக்கிட்டனர். ஆஹா என்ற வியப்பு குரல் அவர்களிடமிருந்து எழுந்தது. முகுந்தன், பல்லவ மன்னர் நந்திவர்மன் இருவருமே ஒருவரே என்பதை அறிந்து திகைத்த சைலேந்திரி சக்கரவர்த்திகளின் பாதத்தில் விழுந்து வணங்கி, நான் தவறாக பேசியிருந்தால் என்னை பொறுத்தருளுங்கள் சக்கரவர்த்திகளே என்றாள். எல்லளவும் சந்தேகப்பட முடியாதவாறு தங்களால் முகுந்தனைப் போல எப்படி நடிக்க முடிந்தது? அப்பாடா, எனக்கு பெரிய பிரச்சனை தீர்ந்தது என்றான் நரேந்திரன். பல்லவ சக்கரவர்த்திகளிடம் பேசுகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் யாரோ நண்பரிடம் பேசுவது போல அவன் பேசினான். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன என சக்கரவர்த்திகள் கேட்டார். சைலேந்திரியின் மனதில் ஏற்பட்ட குழப்பத்தை எப்படி தீர்ப்பது என கவலைப்பட்டேன். இந்த நாட்டிற்கு உதவுவதா அல்லது சைலேந்திரியோடு இந்த நாட்டை விட்டு செல்வதா என்று குழம்பிக் கொண்டிருந்தேன். இப்போதுதான் குழப்பம் நீங்கியது என்று அவன் கூறும்போது நரேந்திரன் முகத்தில் புதிய ஒளி பிறந்தது. எவ்வாறு தீர்ந்தது என்று விளக்க முடியுமா என நந்திவர்மன் கேட்டார். அவரது இதழ்களில் மெல்லிய புன்னகை நெளிந்தது. இனி அதை தீர்த்து வைக்கப் போவது தாங்கள்தான் என்பதால் என் கவலை தீர்ந்தது என்றான் நரேந்திரன். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வீடு சென்று மாலையில் நந்திபுரம் கோயிலுக்கு வந்துவிடுங்கள், நான் சில முடிவுகளை கூறுகிறேன் என்றார். நரேந்திரனும் சைலேந்திரியும் கோயில் நந்தவனத்தில் சந்தித்தனர். சக்கரவர்த்தி கூறும் முடிவை நீங்கள் ஏற்கப் போவதாக கூறிவிட்டீர்களே, அவர் முடிவு நம் எண்ணத்திற்கு விரோதமானதாக இருந்தால் என கவலையுடன் கேட்டாள் சைலேந்திரி.
சைலேந்திரி, நீ உன் முடிவை மாற்றிக்கொண்டால் எல்லாமே சுலபமாக முடிந்துவிடும். என்ன, என் முடிவை மாற்றிக்கொள்வதா? ஆம், மீண்டும் காம்போஜம் செல்லும் யோசனையை விட்டுவிட்டால் எல்லாமே சரியாகிவிடும் என்றான் நரேந்திரன். அதற்கு சைலேந்திரி உடனே மறுமொழி கூறவில்லை. நரேந்திரனுக்கு பல்லவ நாட்டை விட்டு இப்போது காம்போஜம் வருவதில் பிரியமில்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். நான் ஒரு பேதை பெண் என்பது சரியாகத்தான் இருக்கிறது. என் தாயையும் வீணையையும் தவிர மற்ற யார் மீதுமே பற்றுக்கொள்ளாத என் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொண்டு பெரும் பிழையை செய்துவிட்டேன் என சைலேந்திரி மெல்ல கூறும்போது வார்த்தைகள் தடைப்பட்டு வந்தன. அவன் அவளது கண்ணீரை துடைத்து, சிறு குழந்தை போல ஏன் துக்கப்படுகிறாய் சைலேந்திரி என்று மெல்ல கூறிவிட்டு அவளை நெருங்கி அணைக்க முயன்றான். சைலேந்திரி அவனது அணைப்பை தவிர்க்க நகர்ந்து, நான் கபடமற்ற குழந்தைதான். பல்லவ நாட்டிற்கு இந்த குழந்தையை என் தாய் ஏன் அனுப்பினாள் என்று எனக்கு புரியவில்லையே. பல்லவ நாட்டிற்கு வந்த பிறகு எனக்கு ஏற்பட்ட தொல்லைகள் கொஞ்சமா? கையவனிடம் சிக்கினேன், அவனிடமிருந்து தப்பினேன். வீணை கலைஞர் பரமகுரு அறிமுகம் கிடைத்தது. சிற்பியின் அன்பு மனைவி பொன்னாச்சி என்னை குழந்தை போல நேசித்தாள். பிறகு உங்களை சந்தித்தேன். யாரை பிரிந்தாலும் நான் துயரம் கொள்ள மாட்டேன். ஆனால் தங்களை பிரிவதை நினைத்தால் மனம் ஏனோ கலங்குகிறது என்றாள். அவளது கரத்தை தன் கரத்தோடு பிணைத்துக் கொண்டான் நரேந்திரன். அவள் தடுக்கவில்லை. சக்கரவர்த்தி தன் முடிவை தெரிவிப்பதற்குள்ளாகவே பிரிவை பற்றி பேசுகிறாய். மாலை வரையில் காத்திருக்க கூடாதா என்றான் நரேந்திரன். மாலை வரையில் மட்டுமா? காலமெல்லாம் காத்திருப்பேன் என்றாள். அவன் கரத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டு விழிகளில் இருந்து வீழ்ந்த இரு சொட்டு கண்ணீரின் வெப்பம் உணர்ந்த நரேந்திரன் குனிந்திருந்த அவள் முகம் நிமிர்த்தினான். தொலைவில் பெரியவர் வந்து கொண்டிருந்தார். சைலேந்திரி, உன்னை வீணை கலைஞர் அழைக்கிறார். உன்னை எங்கெல்லாம் தேடுவது? காலையிலிருந்து நீ ஏதும் உண்ணவில்லை. இங்கே நின்று என்ன பேச்சு என்று கூறிய அவர் குரலில் கடுமை இருந்தது. ஆனால் கனிவாக அழைப்பது போல ஒரு தோற்றம். நரேந்திரனிடம் ஏற்பட்ட வெறுப்பு அவருக்கு இன்னும் குறையவே இல்லை. அங்கிருந்து அகன்று விட்டான் நரேந்திரன். சைலேந்திரியோ பெரியவரை பார்த்து, நரேந்திரனிடம் உங்களுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு ஏற்பட்டது என கோபமாக கேட்டாள். பெரியவர் தன் முக உணர்ச்சியை மாற்றிக்கொண்டு, சைலேந்திரி, உன் நன்மைக்காகவே நான் இதுவரை எந்த ஒரு காரியத்தையும் செய்து வந்திருக்கிறேன். அவனை நான் வெறுக்கவில்லை. உன்னுடன் அவன் பழகுவதுதான் எனக்கு பிடிக்கவில்லை. அவனை நீ விரும்புகிறாய். திருமணம் செய்து கொள்ளவும் துணிந்து விட்டாய். என்னிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை. காதல் என்றால் என்ன, திருமணம் என்றால் என்ன என்று அறிய முடியாத வயது உனக்கு. உன் தாயின் அனுமதியின்றி நீ ஏதும் செய்யக்கூடாது. பல்லவ மன்னரை சந்தித்து விட்டேன். அவருடன் தனியாக பேச அனுமதி கேட்டேன். உன் தாய் சொல்லி அனுப்பிய செய்தியை அவரிடம் நான் தெரிவிக்க வேண்டும் என்றார். இவர் என்ன பேசுகிறார்? நரேந்திரன் என்னுடன் பழகுவதை தடுக்க இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று எண்ணிய சைலேந்திரி வெளியே தெரிவிக்க விரும்பாமல், காதல் என்றால் என்ன, கல்யாணம் என்றால் என்ன என்று எனக்கும் தெரியும். யார் தடுத்தாலும் நான் இந்த நாட்டிலிருந்து புறப்படுவது உறுதி. நரேந்திரனும் என்னுடன் வருகிறார். நீங்கள் அவரை தடுக்க முயல வேண்டாம் என்று மட்டுமே நான் தங்களை வேண்டிக் கொள்வேன் என்றாள். உன் மனம் எனக்கு புரிகிறது சைலேந்திரி. உன் தாயிடம் நான் கொடுத்த வாக்குறுதியை மீற முடியாதே என பெரியவர் கண்டிப்பாக கூறிவிட்டார். என்னிடம் சொல்லாமல் என் தாய் தங்களிடம் பெற்றுக்கொண்ட வாக்குறுதி என்ன என கோபமாக கேட்டாள் சைலேந்திரி. உன் தாய் என்னிடம் உன்னை ஒப்படைத்து விட்டு சொன்னவற்றை அப்படியே சொல்கிறேன். என் தாய் பிறந்த பல்லவ நாட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கும் உண்டு. வீணைக்கலையில் சிறந்து வர அவளை அந்த நாட்டிற்கு அனுப்புகிறேன். பல்லவ அரசர் இளம் வயதினர், கலைப்புலமை மிக்கவர். அவர் பக்திமான். ஒருவேளை அவருக்கு என் மகள் மீது விருப்பம் ஏற்பட்டு அவளை மணக்க விரும்பினால் அதற்கு குறுக்கே நிற்காதீர்கள். திருமணம் நிச்சயம் செய்து எனக்கு தெரிவித்தால் நான் தக்க துணையுடன் அங்கு வருகிறேன். ஒருவேளை அது நிறைவேறாவிட்டால் என் மகளுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாமல் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள். நான் சொன்னதை மறவாமல் நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டு உறுதி பெற்று கொண்டாள். முகுந்தனுக்கு உன் மீது ஏற்பட்டது காதலா பாசமா என்று எனக்கே தெரியாது. அவர் பார்வை பேச்சு சரியில்லை என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டிருக்கிறாய். நரேந்திரனை விரும்புவதாகவும் முகுந்தன் அதற்கு இடையூறாக இருக்கிறார் என்றும் அரசரிடம் தெரிவித்திருக்கிறாய். முகுந்தனும் அரசரும் ஒருவரே என்று தெரிந்திருந்தால் அப்படி சொல்லி இருப்பாயா? பொய், அனைத்தும் பொய், முற்றிலும் கற்பனை. என் தாய் என்னை கலந்து ஆலோசிக்காமல் தங்களிடம் சொல்லி இருக்க மாட்டாள். ஒரு பெண் மனதில் முதலில் ஓர் ஆடவர்தான் இடம் பெறுவார். சஞ்சலமுடைய சபல மனதுடைய பெண் அல்ல நான். முகுந்தனும் பல்லவ மன்னரும் ஒருவரே என்பது எனக்கு தெரிந்திருந்தாலும் கூட நான் அவர் காதலை ஏற்றிருக்க மாட்டேன். பெரியவரே, இனியும் கற்பனையில் காலந்தள்ளாதீர். நான் என் தாயை உடனே பார்த்தாக வேண்டும். அரசரின் முடிவு எப்படி இருந்தாலும் நரேந்திரனும் நானும் புறப்படுவது உறுதிதான் என்று சைலேந்திரி அழுத்தம் திருத்தமாக பேசினாள்.
அன்று மாலையில் நந்திபுர விண்ணகர கோயிலுக்கு அனைவரும் புறப்பட்டனர். பரமகுருவை அழைத்து கொண்டு நீங்கள் செல்லுங்கள், நான் சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று கூறிய சைலேந்திரியின் குரலில் கடுமை தெரிந்தது. பெரியவர் தயங்கினார். நான் சொல்வது போல செய்யுங்கள், அரசர் அழைப்பை தட்ட மாட்டேன் என்றாள் அவள். நரேந்திரனுக்காக சைலேந்திரி காத்திருந்தாள். அவனை காணாமல் தவியாக தவித்தாள். கோயிலில் பல்லவ அரசர் காத்திருப்பாரே என்று எண்ணும் போது அவளது இதய துடிப்பு அதிகமானது. அதோ நரேந்திரன் வருகிறான், குதிரை மீது அமர்ந்து வருகிறான். அவனை தொடர்ந்து வந்த வீரர்கள் நந்தி கொடியை பிடித்திருந்தார்கள். நரேந்திரன் உடையிலும் மாறுதல், இடையில் வாளும் கேடயமும், மார்பிலே கவசம். குதிரை மீது இருந்து இறங்கிய நரேந்திரனை வியப்புடன் நோக்கினாள் சைலேந்திரி. சைலேந்திரி, கோயிலுக்கு புறப்படவில்லையா என கேட்டான். தங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். இருவரும் சென்று கடவுளை வணங்கி பிறகு அரசரை வணங்கி ஆசை பெறுவோம் என சைலேந்திரி விழிகளை உயர்த்தி கேட்டாள். அந்த விழிகளில் ஆயிரம் ஆயிரம் உணர்ச்சிகள் பொங்கி பாய்ந்தன. நரேந்திரன் கரத்தில் உள்ள கேடயத்தால் கூட அந்த விழியின் தாக்குதலை தடுக்க முடியுமா என்பது சந்தேகமே. என்னால் இங்கு ஒரு கணம் கூட தாமதிக்க முடியாது சைலேந்திரி. சக்கரவர்த்திகளை நான் சந்திக்க வேண்டும். உனக்கு செய்தி தெரியுமா? காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்ட சாளுக்கியர்கள் தங்கள் முயற்சி வெற்றி பெறாததால் சோர்வடைந்து சோர்வு வெறியாக மாற நந்திபுரம் நோக்கி விரைந்து வருகிறார்கள் என்றான். அதை கேட்டு திடுக்கிட்டாள் சைலேந்திரி. ஊர் மக்களை உடனே நகரிலிருந்து வெளியேற்றி சுற்றிலும் உள்ள கிராமங்களுக்கு சென்று தங்குமாறு கட்டளையிட்டு விட்டார். தெரு தெருவாக முரசின் மூலம் செய்தியை மக்களுக்கு அறிவித்து வருகிறார்கள். நந்திபுர கோட்டைக்குள் மிக மிக முக்கியமானவர்கள் மட்டுமே தங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். என்னை கோயிலுக்கு உடனே வருமாறு செய்தி அனுப்பியுள்ளார். நான் செல்கிறேன், நீ உடனே வந்துவிடு என கூறிய நரேந்திரன் அவளுடைய மறுமொழிக்கும் காத்திராமல் விரைந்தான். ஒரு முறை அவன் திரும்பி பார்ப்பான் என்று அவள் நினைத்து அங்கேயே நின்றிருந்தாள். அவன் திரும்பி பார்க்கவில்லை. குதிரைகள் சென்றதால் புழுதி படலம் எழுந்து பார்வையை மறைத்தது. தன்னிடம் நரேந்திரன் உண்மையான காதல் கொண்டுள்ளானா என்ற சந்தேகம் சைலேந்திரியின் மனதில் இப்போது எழுந்தது. அவள் உறுதியான முடிவிற்கு வந்து விட்டாள். நந்திபுரம் கோயிலை நோக்கி விரைந்தாள். வடக்கே இருந்து எதிரி படைகள் வருகின்றனவாம். சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று சில நாட்கள் நாம் வசிக்க வேண்டும் என்பது அரச கட்டளை.
என நகர மக்கள் கவலையுடன் பேசிக் கொண்டனர். பல ஆண்டுகளாக போர் என்ற பேச்சையே கேட்காதவர்கள் எப்போதாவது பாண்டியர்கள் குறைந்த எண்ணிக்கையில் படைகளுடன் வருவார்கள். உறையூர் வரை அவர்களை பல்லவ வீரர்கள் ஓட்டி விடுவார்கள். ஒருவேளை பாண்டியர் படைகளும் தெற்கே இருந்து தாக்க முற்படலாம் என்று மக்கள் பேசிக் கொண்டனர். கோயில் மண்டபத்தில் பல்லவ மன்னர் நந்திவர்மன் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அவர் எதிரே பலர் அமர்ந்திருந்தார்கள். நரேந்திரனும் மற்ற மல்லர்களும் வீரர்களும் அரசர் எதிரே நின்றிருந்தனர். ஆலோசனை பெற அவர்கள் வந்திருந்தார்கள். பரமகுரு வீணையை மீட்டிக் கொண்டிருந்தார். வீணையின் இனிய நாதம் எங்கும் எழுந்து மனதிற்கு புதிய உற்சாகத்தை அளித்துக் கொண்டிருந்தது. கோயிலின் நுழைவாயிலுக்கு அருகே பெரியவர் சைலேந்திரியை எதிர்பார்த்து தவித்தவாறு காத்து கொண்டிருந்தார். பரமகுரு ஒரு பாடல் முடிந்து அடுத்த பாடலை வாசிக்க தொடங்கினார். மிகவும் ரசித்திருந்த பல்லவ மன்னர் சைலேந்திரி அங்கு வந்தவுடன் அருகில் இருந்தவர்களிடம் சைகை செய்தார். அத்துடன் நிறுத்துமாறு அவர்களும் பரமகுருவை கேட்டுக்கொண்டனர். சைலேந்திரி, உனக்காக காத்திருக்கிறேன். நந்திபுரத்தை சாளுக்கிய படைகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. கொள்ளிடத்தில் பெரும் வெள்ளம் செல்வதால் அவர்களால் ஆற்றை கடக்க முடியாமல் தவித்து மறுக்கரையிலேயே தங்கியிருக்கிறார்கள். அது நந்திபுரத்து இறைவன் நமக்கு அளித்த பேர் உதவி. நகர மக்களை ஊரை விட்டு செல்லுமாறு கட்டளையிட்டு விட்டேன். கோட்டையை பாதுகாக்கும் முழு பொறுப்பை நரேந்திரன் ஏற்றுக்கொண்டு விட்டான். அவனின் மூதாதையர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். மற்ற எல்லா பற்றையும் விட நாட்டுப்பற்று மேலோங்கி நிற்க நாட்டை காப்பாற்றும் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்த நரேந்திரன் உறுதி பூண்டு விட்டான். பரிவாதினி வீணை நந்திபுர கோட்டைக்குள் இருப்பதால் அதை எப்படியாவது மீட்டுவிட கீர்த்திவர்மனும் விக்ரமாதித்தனும் முடிவு செய்து விட்டார்கள். வீணையை அவர்களிடம் கொடுத்துவிட்டால் போரை நிறுத்திவிட்டு திரும்பிச் சென்று விடுவோம் என அவர்கள் சமாதான பேச்சையும் தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாவது பரிவாதினி என்னும் மாணிக்க வீணையை கோட்டையிலிருந்து கைப்பற்றி விடலாம் என சித்திரமாயன் உறுதியளித்துள்ளான். பரிவாதினியை எதிரிகளிடம் ஒப்படைக்க நான் விரும்பவில்லை. மகேந்திரவர்மன் படைத்த தெய்வீக வீணையை ஒரு கலைஞரிடம் ஒப்படைக்காமல் ஜென்ம விரோதியிடம் ஒப்படைத்து போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். போர் கடுமையாக நடைபெறும் என்பது உறுதி. நந்திபுரம் நோக்கி செல்லுமாறு யோசனையை சித்திரமாயன் கூறியுள்ளான். அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவன் உணர மாட்டான். சாளுக்கிய படைகள் தெற்கு நோக்கி புறப்பட்ட உடனே உதயச்சந்திரனும் பெரும் படைகளுடன் காஞ்சியிலிருந்து புறப்பட்டு பின்தொடர்கிறார். நந்திபுர கோட்டையை நரேந்திரன் பாதுகாத்து காப்பாற்ற முன் வந்துள்ளான். பல்லவ நாட்டை காப்பாற்றுவது என்ற அவனது முடிவு ஒரு விதத்தில் பெரும் தியாகமே என கூறிய நந்திவர்மன் சைலேந்திரியை நோக்கி வீணையை வாசிக்குமாறு சைகை செய்தார்.
சைலேந்திரி அரசருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு பரமகுரு எதிரில் இருந்த வீணையை மீட்டலானாள். ஏனோ சோகமே வீணை நரம்புகளிலிருந்து வெளிப்பட்டது. அவள் விழிகளில் துயரத்தின் பிரதிபலிப்பு இருந்தது. சைலேந்திரியின் விரல்கள் வீணை நரம்புகளை வேகமாக தடவி கொண்டிருந்தன. அவளது விழிகள் ஒரு முறை நரேந்திரனை நோக்கின. நரேந்திரன் அவளை பார்க்காமல் வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வை கோயிலுக்கு வெளியே யார் வருகையோ எதிர்பார்த்து இருந்தது. நந்திவர்மன் நரேந்திரனை பார்ப்பதும் சைலேந்திரியை பார்ப்பதுமாக பார்வையை இங்கும் அங்கும் மாறி மாறி அலைய விட்டு கொண்டிருந்தார். திடீரென நரேந்திரன் அங்கிருந்து வெளியேறியதை நந்திவர்மன் புரிந்து கொண்டார். அருகே இருந்தவர்களிடம் மெல்ல கூறினார். காஞ்சியிலிருந்து உதயச்சந்திரன் படைகளுடன் புறப்பட்டு விட்டாராம். கொள்ளிடத்தில் வெள்ளம் தணியவில்லை. கோட்டை கதவை நாளை மாலை அடைத்துவிடச் சொன்னார். அடுத்த பாடலை தொடங்கும் முன்பு சைலேந்திரி அரசரை நோக்கினாள். நந்திவர்மன் கையசைத்து, சைலேந்திரி, வருங்காலத்தில் இசைக்கலையில் பெரும் புகழ் பெறுவாய். பரமகுருவிடம் நீ மேலும் மேலும் சாதகம் செய்து கொண்டால் உனது திறமை மேலோங்கும். நந்திபுர கோட்டையை நோக்கி போர் மேகங்கள் நெருங்குகின்றன. கோட்டையை காப்பாற்ற நரேந்திரன் உறுதியெடுத்து விட்டான். இந்த சூழ்நிலையில் கலை மேதைகளான நீங்கள் இங்கு இருப்பது சரியென்று தாயை காண வேண்டும் என்ற ஆவலில் சைலேந்திரி முனைப்பாக இருக்கிறாள். பல்லவ நாட்டு பொக்கிஷமான பரிவாதினியையும் வீணை மேதை பரமகுருவையும் இழக்க நான் விரும்ப மாட்டேன். சைலேந்திரிக்கு என்றுமே குருநாதராக பரமகுருதான் விளங்க வேண்டும். அவருக்கு ஒரு குறையும் வராமல் சைலேந்திரி பாதுகாக்க வேண்டும். இருவரும் இன்றே காம்போஜம் புறப்படுகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக பெரியவர் செல்லட்டும். பரிவாதினி வீணையை சைலேந்திரியிடம் ஒப்படைக்கிறேன். பரிவாதினியில் மேலும் மேலும் ஆராய்ச்சிகள் செய்து பல்லவ நாட்டில் வீணைக்கலை பரவுவதற்கான திட்டங்களை இருவரும் சேர்ந்து உருவாக்கட்டும். இன்னும் சிறிது காலத்திற்கு இந்த நாட்டில் அமைதி இருக்காது. பல்லவ நாட்டில் போர் பூசல் முடிந்து அமைதி நிலவத் தொடங்கிய உடனே சைலேந்திரியும் பரமகுருவும் மீண்டும் காஞ்சிக்கு திரும்பி வருவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன். அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க காத்திருப்பேன் என கூறிவிட்டு இருக்கையிலிருந்து எழுந்து பரிவாதினி வீணையை எடுத்து சைலேந்திரியின் கரங்களில் ஒப்படைத்தார். கோயில் மணி ஒலித்தது அங்கே. பல்லவ மன்னர் நந்திவர்மன் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கிய சைலேந்திரி பயபக்தியுடன் பரிவாதினியை பெற்றுக்கொண்டாள். பிறகு பரமகுருவின் பாதங்களை தொட்டு வணங்கினாள். இரு துளி கண்ணீர் முத்துக்கள் இவர் பாதங்களை நனைத்தன.
அவள் வணங்கி எழுந்தபோது நந்திவர்மன், சைலேந்திரி, நீ திரும்பி வரும் நன்னாளை எதிர்பார்த்து நரேந்திரன் காத்திருப்பான். அல்லது பல்லவ நாட்டில் உதயச்சந்திரனுக்கு உதவியாக இருந்து அமைதியை நிலைநாட்டிய பிறகு காம்போஜம் வந்து உன்னை உன் தாயின் முன்னிலையில் திருமணம் புரிந்து கொள்வான் என்றார். சைலேந்திரியின் லேசான விமல் ஒளி எழுந்தது. அது மகிழ்ச்சியின் விளைவாகத்தான் இருக்க முடியும். பெரியவர் பக்கம் திரும்பிய நந்திவர்மன், இதோ உங்கள் பூஜை பெட்டி, தேவி விக்கிரகங்கள். கப்பலில் திரும்பி போகும்போது பூஜை செய்யாத நாட்களுக்கும் சேர்த்து பூஜை செய்யுங்கள். பல்லவ நாடு மீண்டும் அமைதியாகி செழிப்புடன் வளர வேண்டும் என தேவியிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு தேவியின் விக்கிரகம் இருக்கும் பூஜை பெட்டியை அவரிடம் ஒப்படைத்தார். காலை இளம் வெயிலில் மண்ணின் மீது கோலமிட்டுக் கொண்டிருக்கும் போது இரட்டை மாட்டு வண்டி ஒன்று நாகைப்பட்டினம் செல்லும் பாட்டையில் சென்று கொண்டிருந்தது. வண்டியில் பரமகுரு, சைலேந்திரி, பெரியவர் மூவரும் அமர்ந்திருந்தனர். பெரியவர் தூங்கி வழிந்து கொண்டிருந்தார். பரமகுருவுக்கு வெளி உலகத்தை பார்க்க இயலாது. சாலையின் இரு புறங்களிலும் காட்சியளித்த பசுமையான வயல்களும் தோப்புகளும் இரு கரைகளையும் அணைத்தவாறு செல்லும் ஆற்று வெள்ளமும் ஆறுகளிலிருந்து பிரிந்து செல்லும் வாய்க்கால்களும் சைலேந்திரியின் பார்வையில் படவில்லை. அவளது கரங்கள் பரிவாதினி வீணையை குழந்தையைப் போல அணைத்துக் கொண்டிருந்தது. நாகைப்பட்டினத்தில் இருந்து கீழ்த்திசை நாடுகளுக்கு புறப்படும் பெரிய மரக்கலம் நடுக்கடலில் நங்கூரம் பாய்ச்சி காத்திருந்தது. நாகைத்துறையிலிருந்து படகேறி அந்த மரக்கலத்தை அடைய வேண்டும். சைலேந்திரி காம்போஜத்திலிருந்து மரக்கலத்தில் புறப்பட்டதில் இருந்தே கடல் மல்லை துறையில் இறங்கிய வரையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை ஒரு முறை நினைத்து கொண்டாள். நரேந்திரனின் வடிவத்தை மீண்டும் ஒருமுறை எண்ணிக்கொண்டாள். இனி அவளுக்கு மாணிக்க வீணை மட்டுமே துணை. இத்துடன் மாணிக்க வீணை என்னும் இந்த நாவல் இனிதே முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த நாவலில் சந்திக்கலாம். நன்றி.